ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். எங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளுக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் கரணாதிபதி. ஒரு ஜாதகத்தில் கரணநாதனாக இருக்கின்ற கிரகம் யார், அவர் நம் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நமக்கு ஒரு அபரிவிதமான ராஜயோகங்களை கொடுப்பார் என்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் இன்று 12 லக்னத்திற்கும் மிக தெளிவாக காண இருக்கின்றோம். முதலில் இன்றைய காலகட்டங்களில் நம்முடைய பொதுவாக மக்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்றால் நாள் நட்சத்திரம். அதாவது அவர்கள் பிறந்த நாள் தெரியும், அவர்கள் பிறந்த ராசி நட்சத்திரம் தெரியும். ஆனால் பெரும்பான்மையான மக்களுக்கு 90%, அதாவது 90% மக்களுக்கு இந்த திதி, யோகம், கரணம் என்ற விஷயங்களை எல்லாம் பெரும்பான்மையாக அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஜாதகத்தில் இந்த திதி, கரணம், யோகம் என்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் அதன் வழி செயல்பட்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வை சந்திக்கும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதாவது நீங்கள் பொதுவாக பாருங்கள், இந்த பிரபஞ்சத்தில் நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று என்று 5 பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கின்றது. அதே போல்தான் ஜோதிட சாஸ்திரத்திலும் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற 5 விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே வாரம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் நெருப்பு தத்துவமாகவும், திதி என்பது இந்த பிரபஞ்சத்திலே நீர் தத்துவமாகவும், நிலம் என்பது, அதாவது நிலம் என்பது நட்சத்திரம், அதாவது நட்சத்திரம் என்பது நிலத்தத்துவமாகவும், யோகம் என்பது ஆகாய தத்துவமாகவும், கரணம் என்பது காற்று தத்துவமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக நீங்கள் சுபமுகூர்த்த பஞ்சாங்களில் பார்த்தீர்கள் என்றால் வாரத்தை விட திதி வலிமையானது, திதியை விட நட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமையானது, யோகத்தை விட கரணம் வலிமையானது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட கரணம் என்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் நிகழ்ந்தாலும் அந்த சோதனை காலகட்டங்களில் அவனை காக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் இந்த கரணத்தின் இயக்கம் இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னுடைய நீண்ட கால ஆராய்ச்சியில் இந்த கடந்த ஒரு 3-4 வருடங்களாக இந்த கரணத்தை பற்றிய ஆராய்ச்சிகளை எடுத்து பார்க்கையிலே ஒரு மனிதனுக்கு மோசமான காலகட்டங்களிலும் கூட அந்த மனிதனுடைய அந்த கர்ணநாதன் இயக்கத்தின் மூலமாக அந்த மனிதன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்தித்திருக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தையும் பல ஜாதகங்களில் ஆய்வு செய்து வைத்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மிகவும் மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நிலைதான் கர்ணநாதன் ஏற்படுத்துகின்ற நிலை. கர்ணநாதனை தொட்டவன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தோற்று போவதில்லை என்பதற்கு பல ஜாதகங்கள் சான்றாக இருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட கரணத்தை பற்றிய முழுமையான விஷயங்களை, அதாவது 12 லக்னத்திற்கும் ஏதேனும் ஒரு கரணத்தை மையமாக வைத்து இந்த கரணத்தில் இவர் பிறந்திருந்தால் கரணநாதன் இந்த இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த மனிதன் இந்த இயக்கத்தை செய்வதன் மூலமாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவான். அவருக்கு எப்படிப்பட்ட திசாபுத்திகள் நடந்தாலும் அந்த கரணநாதன் அவரை வெற்றி பெற வைப்பார் என்ற ஒரு விஷயங்களைத்தான் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். அந்த வகையில் முதல் லக்னமாக உதாரணமாக மேஷ லக்னம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அவர் ஏதேனும் ஒரு கரணம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக மேஷ லக்னம் கரசை கரணத்தில் பிறந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஒவ்வொரு கரணத்திற்கும் அதிபதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே கரசை கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அதாவது கரசை கரணத்தில் பிறந்தால் அந்த கரசை கரணத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது ஒரு ஜாதகர் மேஷ லக்னம் கரசை கரணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த லக்னத்திற்கு கரணாதிபதியாக இருக்கின்ற சந்திரன் யார் என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த லக்னத்திற்கு கரசை கரணத்திற்குண்டான சந்திரன் யார் என்றால் நான்காம் அதிபதி. அப்பொழுது இந்த நான்காம் அதிபதியாகிய சந்திரன் உதாரணமாக ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில், உதாரணமாக ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். நான்காம் அதிபதியாகிய சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இந்த சிம்ம ராசியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த ஜாதகருக்கு அந்த கர்ணநாதனுடைய இயக்கத்தை எப்படி இயக்கினால் அவர் வாழ்வில் முழு வெற்றி பெற முடியும் என்று பார்க்கின்ற பொழுது முதலில் சந்திரன் வளர்பிறை சந்திரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நாலாம் இடம் சார்ந்த விஷயங்களை அந்த ஜாதகர் இயக்குகின்ற பொழுது அவர் வாழ்நாள் வெற்றியாளராக விளங்குவார். எப்படி இந்த நாலாம் பாவகத்தை இயக்க வேண்டும் என்றால், பொதுவாக பாருங்கள், நாலாம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி வாகனம், தாய், இந்த காரகத்துவங்களை சுட்டி காட்டக்கூடிய பாவகம் நான்காம் பாவகம். அப்போது இந்த நான்காம் அதிபதி இருக்கின்ற ராசி என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் சிம்ம ராசி, அதாவது நெருப்பு தத்துவத்தை கொண்ட ஒரு ராசி. அப்பொழுது இந்த நான்காம் இடத்திற்கும் இந்த நெருப்பு தத்துவத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கையிலே வண்டி வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம். வண்டி வாகனம் பெட்ரோலில் இயங்குகின்றது, அந்த புகை சார்ந்த விஷயங்கள் அங்கே இருக்கின்றது, அது நெருப்பு தத்துவத்தில் வருகின்றது. அப்பொழுது இந்த ஜாதகர் எப்பொழுது தன்னுடைய பெயரில் 4 சக்கர வாகனம் வாங்குகின்றாரோ அன்றைய நாள் முதல் இவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாக நிதர்சனமாக கிடைக்கும். அதே போல நான்காம் இடம் என்பது தாய். அப்பொழுது தன் தாயுடன் இருந்து கொண்டு எப்பொழுதுமே தன் தாயுடன் இருக்கின்ற ஒரு நிலையும், அதே போல அவர் தாயுடன் இருந்து கொண்டு இவருடைய பெயரில் 4 சக்கர வாகனம் எடுக்கின்ற பொழுது பரிபூரணமாக இவருடைய கர்ணநாதன் இவருடைய வாழ்க்கையில் செயல்பட்டு எல்லா நிலைகளிலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுப்பார். யாருக்கு இப்படிப்பட்ட நிலை இருந்தும் கூட ஒரு சில நபர்களுக்கு அது நடைபெறாமல் இருக்கும் என்றால், ஜாதகத்தில் சந்திர பகவான் குறைந்த பாகையில் இருப்பது, வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் குறைந்த பாகையில் இருப்பது, அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சந்திரன் அவயோகியாக இருப்பது, முடக்கு ராசியில் மாட்டிக்கொள்வது, இது போன்ற விஷயங்கள் அவருக்கு ஒரு பெரும் யோகத்தை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனாலும் இந்த சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அதற்குண்டான ஓரளவு நற்பலன்களாவது நடக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை இவருடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதியாகிய சந்திரன் ஐந்தாம் இடத்தில் மிக குறைந்த பாகையில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த ஜாதகர் தன்னுடைய கர்ணநாதனை இயக்குவதற்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடாது. மாறாக என்ன செய்ய வேண்டும் என்றால், நான்காம் இடம் என்பது பொதுவாகவே ஆடை, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏழை குழந்தைகளுக்கு திங்கட்கிழமை நாளில் ஆடை தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய கர்ணநாதன் அவருடைய எல்லா நிலைகளிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக வழங்குவார். இப்படி நான் ஓரிடம்தான் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஜாதகத்தில் சந்திர பகவான் எந்தெந்த பாவகங்களில் இருக்கின்றாரோ, அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றாரோ அதற்கு ஏற்ற வாழ்வியல் பரிகாரங்களையும் செய்து கொள்ளலாம். ஒரு சில நபர்கள் கோவிலுக்கும் சென்று வரலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது நான்காம் அதிபதியாகிய சந்திரன் ஐந்தில் வளர்பிறை சந்திரனாக எந்த தோஷமும் இல்லாமல் சிம்ம ராசியில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான் கோவிலுக்கு இந்த கரசை கர்ணத்திலோ அல்லது சந்திரனிற்குண்டான திங்கட்கிழமை நாளிலோ சென்று வழிபாடு செய்து வருகின்ற பொழுது அவருக்கு மிகப்பெரிய ராஜயோகங்கள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்படி மேச லக்னத்தில் பிறந்து கரசை கர்ணத்தில் அவர்கள் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த இடத்தில் சந்திரன் இருந்தால் இது போன்ற இயக்கங்களை இயக்கி அவர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அதே போல 12 பாவகங்களில் எப்படி அமர்ந்திருக்கின்றார் என்று பார்த்து அதற்கேற்றவாறு இயக்கத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக ரிஷப லக்னம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு கரணம், உதாரணமாக ஒருவர் ரிஷப லக்னத்தில் முக்கியமாக ஏதேனும் ஒரு கரணம் எடுத்துக்கொள்ளலாம். பவகர்ணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னம் பவகர்ணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது பவகர்ணத்திற்கு அதிபதியாக யார் வருவார் என்றால் செவ்வாய் பகவான் வருவார். அப்பொழுது பவகர்ணத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு யார் என்பதை கவனிக்க வேண்டும். இந்த ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் யார் என்றால் 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் செவ்வாய் பகவான். அப்பொழுது 7ஆம் பாவகமும் 12ஆம் பாவகமும் இந்த லக்னத்திற்கு வருவதால் இந்த ஜாதகர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட நிலையை கையாண்டால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த ஜாதகர் எப்படிப்பட்ட நிலையை கையாண்டால் இவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, 7ஆம் இடம் என்பது திருமணம், அதாவது மனைவி. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு. அப்பொழுது இந்த ஜாதகர்களுக்கு, இந்த ரிஷபலக்னத்தில் பிறந்த ஜாதகர் திருமணம் செய்கின்ற பொழுது தன் பிறந்த ஊரை அடுத்து வெகு தொலைவில் இருக்கின்ற ஒரு வரனை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொண்டு அந்த ஜாதகர் தான் இருக்கின்ற இடத்தை விட்டு 12ஆம் இடம் என்பது ஒரு 400 கிலோமீட்டர் தாண்டிய இடங்கள், அந்த இடங்களில் அவர் ஒரு நல்ல ஜீவனத்தை, ஒரு நல்ல தொழிலையோ அல்லது வேலையையோ செய்து வருகின்ற பொழுது அவருக்கு நிச்சயமாக கர்ணநாதன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வழங்குவார். ஆக உதாரணமாக ஒரு ஜாதகர் ஒரு ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய ஜாதகர் என்று வைத்துக்கொள்வோம். அவர் திருமணம் நடந்து முடிந்த உடனேயே ஒரு வேலை நிமித்தமாக வெளிநாடு சென்று விட்டாலும் அல்லது வெளிமாநிலம் சென்று விட்டாலும் கூட அவருடைய கர்ணநாதன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வழங்குவார். ஒருவேளை அவர் வெளிநாடு செல்ல முடியாத ஜாதகராக இருந்தால் அவர் எப்படிப்பட்ட வாழ்வியல் பரிகாரத்தை செய்தால் இந்த கர்ணநாதனுடைய வெற்றி கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, ஏழாம் இடம் என்பது பொதுவாக நாம் இந்த செவ்வாய் பகவான் இந்த இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உள்ளூரில் இருக்கின்ற நபர் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யும் என்றால், ஏழாம் இடம் என்பது பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் ஏழாம் இடம் என்பது சமுதாய பணி செய்பவர்கள். 12ஆம் இடம் என்பது சுடுகாட்டு பகுதி. அப்பொழுது வெட்டியான்கள் என்று சொல்வோம். அதாவது அந்த பிணத்தை எரிக்கின்ற வெட்டியான்கள் என்று நம்ம ஊரில் சொல்வோம். அப்படிப்பட்ட சமுதாய பணி செய்யக்கூடிய வெட்டியான்களுக்கு 10ஆம் இடம் கர்ம காரியம். அப்பொழுது அவர்கள் அந்த கர்மத்தில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது வெட்டியான்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் உடைதானம், ஒரு சிவப்பு நிற உடைதானத்தை தொடர்ச்சியாக அவர் செய்து வருகின்ற பொழுது அவருடைய கர்ணநாதன் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக தருவார். ஆனால் பொதுவாக நான் முதலில் ஒரு விஷயம் சொன்னேன், பிறந்த ஊரை விட்டு மனைவியுடன் சென்று வெளிநாடு சென்று வாழ்கின்ற பொழுது யோகம் கிடைக்கும் என்று சொன்னேன். ஆனால் அது அனைவருக்கும் கிடைக்குமா என்று பார்க்கின்ற பொழுது இந்த லக்னக்காரர்களுக்கு சனி திசையோ புதன் திசையோ நடக்கின்ற பொழுது இந்த விஷயங்களை அவர் செய்யக்கூடாது. மாறாக நான் இரண்டாவதாக சொன்ன அந்த வெட்டியான்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சிவப்பு நிற ஆடைதானத்தை தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுது அவருடைய கர்ணநாதன் அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக தருவார். இப்படி ரிஷபலக்னக்காரர்களுக்கு பவம் கர்ணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களை செய்தீர்களானால் கண்டிப்பாக வெற்றி என்பது சாத்தியமான ஒரு விஷயமாக மாறும். அடுத்ததாக மிதுன லக்னத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மிதுன லக்னத்தில் பிறந்த ஜாதகர், அவர் பிறந்த கரணம் உதாரணமாக வனிசை கரணம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது இந்த வனிசை கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். ஒரு ஜாதகர் மிதுன லக்னத்தில் பிறந்த ஜாதகர் வனிசை கரணத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் இந்த வனிசை கரணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அப்பொழுது சூரிய பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்பதை கவனிக்க வேண்டும். மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் மிதுன லக்னத்திற்கு மூன்றாவது வீடு சிம்ம ராசி, சூரிய பகவானுடைய ராசி. அப்படிப்பட்ட மூன்றாம் அதிபதியாகிய சூரிய பகவான் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்தால் அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்துவார் என்று பார்க்கின்ற பொழுது, மூன்றாம் இடம் என்பது பொதுவாக பார்த்து கொள்ளுங்கள் ஐடி துறை, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், எழுத்து சார்ந்த விஷயங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனராக, அதாவது சாஃப்ட்வேர் துறையில் ஒரு பணிபுரியக்கூடிய நபராக இருந்தாலும், அதே போல மூன்றாம் இடம் என்பது எழுத்து, கணக்கு வழக்கு பார்க்கின்ற ஒரு வேலையில் இருந்தாலும், ஆடிட்டிங் சம்பந்தமான வேலையில் இருந்தாலும், அதே போல மூன்றாம் இடம் சார்ந்த ஒரு பேனா, நோட்டு புத்தகம் அது சார்ந்த வேலை தொழிலை செய்தாலும், நியூஸ் பேப்பர், அதே போல நியூஸ் சேனல் இது போன்ற விஷயங்களில் வேலை செய்தாலும், அவர் நிச்சயமாக வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவார். அதற்கு ஜாதகத்தில் சூரிய பகவானுடைய நிலை நன்றாக இருக்க வேண்டும். உதாரணமாக மூன்றாம் அதிபதியாகிய சூரியன் லக்னத்திற்கு உதாரணமாக 10ஆம் இடத்தில் திக்பலத்துடன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவருக்கு இந்த வேலையை செய்கின்ற பொழுது மிகப்பெரிய யோகம் என்பது ஏற்படும். ஆனால் ஒரு நிலையை இங்கே கவனிக்க வேண்டும். அது என்னவென்றால், சூரிய பகவான் மீனராசியில் இருக்கின்ற பொழுது ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாரானால் அவருக்கு முடக்கு ராசியாக இந்த ராசி வந்துவிடும், சிம்ம ராசி வந்துவிடும். அப்படிப்பட்டவர்கள் முடக்கு நிவர்த்தி செய்து கொண்டு அந்த வேலையை செய்தார்களானால் கண்டிப்பாக வெற்றி என்பது உறுதியாகும். அதே போல ஒருவேளை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கின்ற பொழுது கன்னி ராசி முடக்கு ராசியாக வரும். ஆக அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த மூன்றாம் பாவகம் முடக்காக வராமல், அவயோகியாக வராமல், சூரிய பகவானும் குறைந்த பாகையில் இல்லாமல் நலமுடன் இருந்தாரானால் அவர் இந்த சூரியனிற்குண்டான அந்த பாவகத்திற்குண்டான விஷயங்களை செய்வதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். அவர் வாழ்நாள் வெற்றியாளராக இருப்பார். ஒருவேளை ஜாதகத்தில் சூரிய பகவான் இந்த போன்ற இடங்களில் இல்லாமல் மறைவு பெற்றிருக்கின்ற பொழுது இந்த மூன்றாம் பாவகத்திற்கு உண்டான தான தர்மங்களை செய்வதன் மூலமாக அவருடைய கர்ணநாதனை இயக்கி அவர் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதே போல பொதுவாக வனிசை கர்ணம் என்று சொல்லிவிட்டாலே அதற்கென்று ஒரு கோவில் இருக்கின்றது. அதாவது பார்த்தீர்கள் என்றால் அரியலூர் மாவட்டம் திருமலைப்பாடி சிவன் கோவிலுக்கு பிரதோஷம் அன்றோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்றோ அல்லது வனிசை கரணம் அன்றோ சென்று வருகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக நம் கோவில் வழிபாட்டோடு சேர்த்து அந்த கரண பாவகங்களையும் இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பது உறுதியாகும். அடுத்ததாக நாம் காண இருக்கின்ற லக்னம் கடக லக்னம். அவர் பிறந்த கரணம் கௌளவ கரணம். அப்பொழுது ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் கௌளவ கரணத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த கௌளவ கரணத்திற்கு அதிபதியாக வருகின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது சனி பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்பதை கவனிக்க வேண்டும். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் யார் என்றால் 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டானவர். அதாவது லக்ன அசுவராக இருக்கின்றவர் சனி பகவான். ஆக இந்த சனி பகவானை பொறுத்தவரையில் சனி பகவான் எங்கிருக்கின்றார் என்பதை பொறுத்துதான் இவருடைய கர்ணநாதனை இயக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய முடியும். ஒருவேளை ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் 7ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளலாம். அதுவும் 12ஆம் இடத்தில் புனர்பூச நட்சத்திரம், இரண்டாம் பாதத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நன்றாக பாருங்கள், இந்த லக்னத்தை பொறுத்தவரையில், கடக லக்னத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் கெட்டால் தான் யோகம். எப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ஏழாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில், அதுவும் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகர் கண்டிப்பாக தன்னுடைய கர்ணநாதன் வழிபாட்டின் மூலமாக மிகப்பெரிய மேன்மையை அடைய முடியும். அது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, கௌளவ கர்ணத்தில் பிறந்த யாராயினும் சரி, அவர்கள் செல்ல வேண்டிய கோவில் என்னவென்றால் கடலூர் ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கின்ற பூவராகவ பெருமாள் கோவில். அந்த கோவிலுக்கு சனிக்கிழமை நாளிலோ அல்லது கௌளவ கர்ணம் ஒன்றோ சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் அனைத்து விதமான ராஜயோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நன்றாக ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் ஒரு திசையில் மட்டும் இந்த கரணநாதனுடைய இயக்கம் என்பது கோவில் வழிபாடுகளுக்கு நன்மை தராது. அதாவது கடகலக்கணத்தை பொறுத்தவரையில் சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது அந்த கௌரவ கரணத்திற்குண்டான அந்த கோவிலுக்கு செல்கின்ற பொழுது பெரிய யோகம் என்பது கிடைக்காது. அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். அது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஏழாம் இடம் என்பது சமுதாய பணி செய்பவர்கள், எட்டாம் இடம் என்பது பொதுவாக தூய்மை தொழிலாளர்களை எடுத்துக்கொள்ளலாம், 12ஆம் இடம் என்பது நாம் இடுகின்ற செருப்பு, போர்வை சார்ந்த இடங்கள். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், சனிக்கிழமை நாளில் இந்த தூய்மை தொழில் செய்பவர்களுக்கு செருப்பு தானம், சனி என்றால் செருப்பு, செருப்பு தானத்தை தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுது அவருடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் ஏழாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் 12ஆம் இடத்தில் புஷ்கரண வம்சத்தில் அமர்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு மனைவி மூலமாகவும் யோகம் கிடைக்கும். மனைவி பெயரில் ஒரு விஷயத்தை செய்வது, எப்பொழுதும் மனைவியுடன் கருத்து பேதம் இல்லாமல் மனைவியை நன்றாக பார்த்து கொள்வது, இது போன்ற விஷயங்கள் மூலமாக கூட மிகப்பெரிய வெற்றி என்பதை நிச்சயமாக அடையலாம். இப்படி கடகலக்கணத்தில் பிறந்து கௌரவ கரணத்தில் பிறந்திருந்தால் அந்த சனி பகவான் இருக்கின்ற நிலை என்ன என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டார்களானால் கண்டிப்பாக அவர்களாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். அடுத்ததாக நாம் காண இருக்கின்ற லக்னம் என்னவென்றால் சிம்ம லக்னம். ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அவர் கிம்ஸ்துக்னம் கரணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது பொதுவாக கிம்ஸ்துக்னம் கரணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த சிம்ம லக்னத்திற்கு புதன் பகவான் யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் புதன் பகவான். அப்பொழுது இரண்டாம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் உண்டான புதன் பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு சுபஸ்தானங்களில் அமர்கின்ற பொழுது அவர் இந்த கிப்ஸ்துக்னம் கரணத்திற்குண்டான விஷயத்தை இயக்குகின்றதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதாவது இரண்டாம் இடம் என்றால் குடும்பம், 11ஆம் இடம் என்பது லாபம். உதாரணமாக இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்து உதாரணமாக புதன் பகவான் லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு ஸ்தானத்தில் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது முடக்காகாமல், அவயோகியாக இல்லாமல், குறைந்த பாகியில் செல்லாமல் புதன் பகவான் இந்த இடத்தில் நலமாக இருக்கின்றார் என்றால் அவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவருக்கு திருமணம் நடந்து குடும்பம் என்ற விஷயம் அமைந்த உடனேயே அவர் வாழ்நாள் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக திகழ்வார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த புதன் திசையானது அதாவது இந்த புதனுடைய பலனானது எப்பொழுது வேலை செய்யாது என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் திசையில் மட்டும் இந்த புதனுடைய பலாபலன்கள் வேலை செய்யாது. மாறாக வேறு எந்த திசையாக இருந்தாலும் சரி, அவருக்கு குடும்பம் அமைந்த உடனேயே அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர். எந்த திசாபுத்திகள் வந்தாலும் தன் குடும்பத்துடன் அவர் இருக்கின்ற பொழுது அனைத்து விதமான யோகங்களையும் நிச்சயமாக அடைவார். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக இந்த கிம்ஸ்துக்னம் கரணத்திற்கு அந்த கரணநாதன் கோவில் என்ன என்று பார்க்கின்ற பொழுது வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கின்ற தன்வந்திரி ஜீவ சமாதி தான் அந்த கரணநாதன் கோவில். அப்பொழுது அவர் அந்த கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது பூரணத்துவமான யோகத்தை நிச்சயமாக அடைவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக நாம் காண இருக்கின்ற லக்னம் என்னவென்றால் கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் கன்னியா லக்னத்திற்கு சுக்கிர பகவான், உதாரணமாக இந்த கன்னியா லக்னம் தைதூலை கர்ணத்தில் பிறந்திருக்கின்ற நபராக இருந்தால் இந்த தைதூலை கர்ணத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது சுக்கிர பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்பதை கவனிக்க வேண்டும். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் சுக்கிர பகவான் யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான ஒரு பூரணமான சுபராக இருக்கின்றார் சுக்கிர பகவான். அப்பொழுது தைதூலை கர்ணத்திற்கு சுக்கிர பகவானே அதிபதியாக வருவதும் இந்த சுக்கிர பகவான் லக்னத்திற்கு சுபராக இருப்பதும் என்பதும் இந்த லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். உதாரணமாக இந்த இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன் லக்னத்திற்கு 4இல் திக்பலத்துடன் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் வக்ரம் பெறாமல், குறைந்த பாகையில் செல்லாமல், அதே போல அவருக்கு சூரிய திசை நடக்காமல் இருக்கின்ற பொழுது, அதாவது இந்த தைதுளை கர்ணத்திற்குண்டான சுக்கிரன் லக்னத்திற்கு 2, 9ற்குண்டான சுக்கிரன் நான்காம் இடத்தில் திக்பலத்தில் பரிவர்த்தனை பெறாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் சூரிய திசை நடைபெறாமல் இருக்கின்ற நபர்களுக்கு பரிபூரணமான யோகம் என்பது இந்த கர்ணத்துடைய அந்த அதிதேவதையை வழிபாடு செய்வதன் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தைதுளை கர்ணத்திற்கு உண்டான தெய்வம் யார் என்றால் சேஷ்டாதேவி. காஞ்சிபுரம் பெருநகர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருக்கின்ற சேஷ்டாதேவியை அவர் தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் குடும்பம் அமைந்தவுடன் அந்த வழிபாட்டை செய்கின்ற பொழுது பரிபூர்ண யோகம் என்பது கிடைக்கும். அதே போல மற்றொரு விஷயத்தையும் இவர்கள் செய்யலாம். என்னவென்றால், இந்த கரணாதிபதியாகிய சுக்கிரன் லக்னத்திற்கு 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உண்டானவராக இருக்கின்றார். தனம் மற்றும் 9ஆம் இடம் சார்ந்த விஷயங்களுக்கு காரணமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 9ஆம் இடம் என்றாலே தெய்வ வழிபாடுகள் தான். சுக்கிரன் என்றால் பொதுவாக சுக்கிரனுடைய அதிகமான அந்த வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடம் என்னவென்றால் ஸ்ரீரங்கம். அப்பொழுது இந்த ஜாதகர் வெள்ளிக்கிழமை நாளில் அல்லது தைதூலை கரணத்தில் ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு செய்து வருகின்ற பொழுதும் கூட அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியான விஷயமாகும். ஆக ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கிருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கேற்றவாறு அந்த ஜாதகர் செயல்பட்டாரானால் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை, மேன்மையை அடைய முடியும். ஆக இப்படி ஒவ்வொரு லக்னக்காரர்களும் மிகவும் சரியாக பார்த்து உங்களுடைய கர்ணநாதனை இயக்கலாமா இயக்கக்கூடாதா என்பதை அறிந்து மிகச்சரியான முறையில் நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் நீங்கள் அனைவரும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர். இது உறுதியான விஷயம். பல ஜாதகங்களை ஆய்வு செய்து நாங்கள் தெள்ளத் தெளிவாக அறிந்த ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கரணநாதனை இயக்கி மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய வேண்டும். அதேபோல் இன்று 6 லக்னத்திற்கு பார்த்திருக்கின்றோம். அடுத்து நாளை அல்லது மறுநாள் மீதி இருக்கின்ற 6 லக்னத்திற்கும் இந்த கரணநாதன் கொடுக்கின்ற கொடுப்பினை என்ன என்பதை பற்றிய விஷயங்களை எல்லாம் அறியலாம். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.